Hi friends, welcome to Geetha samayal. வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் சமையல் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. பசங்களுக்கு இன்றைக்கி வந்து டிஃபனும் லஞ்ச் பாக்ஸும் கட்டிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறோம். ஓகேவா? அதனால் சாதம் பூண்டு மிளகு போட்டு சாதம் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எடுத்து வச்சுருக்கேன், வறுத்து கொடுத்துடலாம் தொட்டுக்க. இது வந்து பாருங்கள் பணியாரம். பணியாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஓகேவா? பணியாரம் ஊற்ற பாருங்கள், திக்காக இருக்குது. இந்த மாவில் கேரட்டு, பீட்ரூட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி பணியாரம் ஊற்றிட்டு தேங்காய் சட்னி அரைக்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கேரட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி. ஓகேவா? மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம பீட்ரூட் போட்டிருக்கனால செம்ம கலர்ஃபுல்லாக வருது. கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி. ஆல்ரெடி வந்து நான் இதில் உப்பு போட்டு தான் புளிக்க வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து அடி மாவு லாஸ்ட்டு மாவு இருந்ததுன்னா பணியாரத்துக்கு போட்டுருவாங்க. என் கைக்கு புளிக்காதனால நான் அந்த வேலை செய்ய மாட்டேன். நிறைய பேர் லாஸ்ட்டு மாவுக்கு கண்டிப்பாக செய்வாங்க. இல்லைன்னா இந்தமாரி வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தோசை மாரி கொஞ்சம் கனமாக ஊற்றிப்பாங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். பணியாரக்கல்ல வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பக்கம் சட்னிக்கு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். ஹீட் ஆகட்டும். இந்த பக்கம் வந்து பணியார சட்டி ஹீட் ஆகணும். அதுக்காக சட்டி வச்சுருக்கோம். அதுலேயும் ஒரு அரை அரை ஸ்பூன் சாதத்தை இந்த சைடு தூக்கி வச்சாச்சு. பணியாரம் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம எடுக்கும் போது தான் நல்லா வரும். அதனால் ஃபஸ்ட்டு டிஃபனை ரெடி பண்ணிடலாம்.
கல் சூடாகட்டும். சாதம் வெந்தால் தான் வேலை ஆரம்பம், சாதம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஓகேவா? கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு பக்கமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் கல் சூடாயிடுச்சு. பணியாரத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை, ஆஹா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே
மாமா பாட்டு.
பார்த்தீங்கன்னா நடுக்கல்ல எப்பயுமே ஊற்றக்கூடாது. ஏன்னா நடுக்கல்ல தான் தீஞ்சிடும். லாஸ்ட்டாக தான் ஊற்றணும். மாவு கொஞ்சமாக ஊற்றினாலும் டொபக்கு டொபக்குன்னு விழுந்துதுங்க. ஏன்னா இது வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம்ல. ஓகேவா? இதை மூடி வச்சிடலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வறுக்கிறதுக்கு ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சாச்சு. ஓகேவா? இப்போ ஒரு பணியாரமாக திருப்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிறத தான் திருப்பணும். செம்ம பேபி பிங்க் கலர் வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இன்னும் வந்து நான் அரை பீட்ரூட் தான் சேர்த்தேன். செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். முக்கால் குழி தான் ஊற்றணும். நான் என்ன பண்ணிட்டேன், டொபக்கு டொபக்குன்னு அது மாவு ஊற்றிக்கிச்சு. இருங்க, காய் பச்சை மிளகாய் இதெல்லாம் இருக்குல்ல, அதனால் கரண்டியில் கொஞ்சமாக ஊற்றினாலும் புசுக்குன்னு ஊற்றிக்கிச்சு. நம்ம அடுத்தது கரெக்டாக ஊற்றிக்கலாம். அப்போ தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்தமாரி இருந்ததுன்னா மாவு கம்மியாக இருந்ததுன்னா அந்த குழி குழியாக அடங்கிடும், சூப்பராக இருக்கும். இதில் இப்போ ஒரு 4-5 நிறைய மாவாயிடுச்சு. அது ஒன்றும் இல்லை பிரச்சனை. திருப்பி நம்ம அழகாக எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். பசங்களுக்கு வரைக்கும் தான் அரிசி போட்டிருக்கேன், அவங்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கி தை கிருத்திகைல, அதனால் நம்ம கொஞ்சம் லேட்டாக செஞ்சுக்கலாம் வடை பாயாசத்தோட அப்படின்னு சொல்லிட்டு சாதத்தை வடித்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பணியாரெல்லாம் நிறைய நிறைய ஊற்றுனாலும் ஒரு அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வந்துருச்சு. இப்போ இந்த பணியாரத்தெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு சின்னதாக ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது. ஆனால் திருப்பத்துக்கு ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் அங்கே பாருங்கள், பெருசாக இருந்தாலும் திருப்பறத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்குது. மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன கரண்டியில் ஊற்றிக்கலாம். அப்போ வந்து கரெக்டாக வரும். ஓகேவா? மாவு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால நல்லா பொங்கி கல்லை விட்டு வெளியே வரும் பணியாரம். நம்ம இட்லியெல்லாம் ஊற்றுனா எப்படி வரும் அதுமாரி. நான்ஸ்டிக்னால எண்ணெய் ஊற்றலைனாலும் சூப்பராக வரும். இருந்தாலும் ஹார்டாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், சிம்மில் தான் வைக்கணும். இப்போ தேங்காய் கால் மூடி, ஒரு 100 கிராம் உடச்சக்கல்ல, இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய், உப்பு போட்டு இப்போ அரைச்சி அதில் ஊற்றிடலாம். சட்னியை ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி அலம்பி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த சைடு நம்ம பணியாரம் திருப்பி விட்டுருங்க. இப்போ ஈஸியாக திரும்புது பாருங்கள், சூப்பராக. நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது. எப்பயுமே பணியார சட்டியில் நடு அந்த குழி இருக்குது பாருங்கள், அந்த இதை மட்டும் லாஸ்ட்டாக ஊற்றணும். ஆனால் ஃபஸ்ட்டாக திருப்பிடணும். ஏன்னா வந்து ஸ்டவ் வந்து கரெக்டாக அந்த அனல் வந்து இருக்கா, அதனால் சொல்கிறேன். இப்போ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கு வரைக்கும் வச்சு கொடுத்துடலாம்.
பணியாரத்தை எடுத்துடலாம். ஓகேவா? சட்னி ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு கட்டி பூண்டை இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கை சின்ன வெங்காயம். இதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு மிளகு கூட ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு இந்த பூண்டும் வெங்காயத்தையும் நம்ம கொஞ்சமாக குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடணும். சாதம் வந்து ஆற வச்சுருக்கேன். ஓகேவா? ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இப்போ எடுத்துடலாம். இப்போ இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ எடுத்துக்கலாம். மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இதை இப்போ இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு வைக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு 80% குறை குறைன்னு இருந்தால் போதும். மிளகு வந்து கொஞ்சம் நைஸாகணும், ஏன்னா பசங்க எடுத்து வச்சுருவாங்க, அதனால தான். சரியா? கருவேப்பிலெல்லாம் ஒட்டுக்கா எடுத்துட்டு இப்போ இதே எண்ணெயில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையை போட்டு விட்டுடலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. எண்ணெய் ஹீட்டாக இருக்கும் போது போட்டு இது ஒரு பக்கம் பொரியட்டும். பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 3 பேர்த்துக்கு தான் சாதம் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகேவா? இப்போ இதை குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பூண்டு மிளகு சாதத்தை செஞ்சிடலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வறுத்தோம்ல, அதே எண்ணெயில் கடுகு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, ஏன்னா எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, பொரிஞ்சு வந்தோடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இப்போ வந்து இந்த மிளகு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து எண்ணெயில் பொரிச்சு தான் எடுத்துருக்கோம். இருந்தாலும் ரெண்டு வதக்கு வதக்கிக்கோங்க. சாதத்தை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க பக்கத்துலேயே இருந்து. ஏன்னா பூண்டு இருக்கிறனால கண்டிப்பாக கீழே அடி பிடிக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வெங்காயம் வந்து அப்படியே க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். குடமிளகாய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் இதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பாதி வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் வந்து க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஆற வச்ச சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஓகேவா? இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். ஆறின சாதத்தை உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும், நல்லா காரமாக ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சின்ன வெங்காயம் அப்புறமேட்டு பூண்டு போட்டு நம்ம இது பண்ணியிருக்கனால கருவேப்பிலை நம்மளோட விருப்பம்தான். கருவேப்பிலை எதில் வேணால் சேர்த்துக்கலாம். அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா காலையில் டைமில் நம்மளுக்கு அவசர அவசரமாக ஏதாச்சும் செய்யணுன்னா லேட் ஆகிடும். இந்தமாரி சிம்பிளாக ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டு தொட்டுக்க கொடுத்து அனுப்பிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கு நம்ம எதாவது செஞ்சுக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க டிஃபனே செஞ்சு கொடுக்கலான்னு. டிஃபன்லாம் சாப்பிட்டா பசங்களுக்கு ஸ்ட்ரென்த்து வருமா? இப்போ இருக்கிற சாப்பாடே நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து வர்றது கிடையாது. டிஃபனை கொடுத்தா எப்படி? என்றைக்காச்சும் ஒரு நாள் ஆசைப்பட்டு அந்த பூரி ஏதாச்சும் கேட்டால் கூட சுட்டு தரலாம். டிஃபனை எப்படி தர்றது? அதனால தான் நான் டிஃபன் எப்பயுமே தரமாட்டேன். சோம்பல் படாமல் பசங்களுக்கு கொஞ்சம் சாதம் வடித்து தொட்டுக்க வச்சு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு கட்டிடலாம். ஓகேவா?
பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. 2 பேர் தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. எங்கள் அக்கா பொண்ணும் என் சின்ன பிள்ளையும். ஓகேவா? மிளகு சாதம், பூண்டு மிளகு சாதம், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தொட்டுக்க கொடுத்துருக்கேன். சிவப்பு கொய்யாக்கா ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ வந்து தக்காளி ஊறுகாய் பண்ணிக்கலாம். இன்னும் இப்போ வந்து தக்காளி வந்து மலிவாக தான் இருக்குது. அதனால் வந்து தக்காளி ஊறுகாய் கொஞ்சம் பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் தக்காளி ஊறுகாய் மட்டும் ரெடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மித்த ஊறுகாயெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் என்கிட்ட எங்கள் அம்மா போட்டது, எங்கள் அப்பா போட்டதெல்லாம் ஃப்ரிட்ஜில் நான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். என்னைக்காவது வச்சு நான் சாப்பிடுவேன். ஊறுகாயெல்லாம் வந்து ஒரு வீட்டில் ஒரு 5 ஊறுகாய் 6 ஊறுகாய் இருக்கிறது அவ்வளோ மகாலட்சுமி தங்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பழைய ஊறுகாயெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். உப்பு போட்டது, தாளித்தது. எங்கள் அம்மா இறந்து ஒரு 5 வருஷம் இருக்கும். எங்கள் அப்பா இறந்து 10 வருஷம் இருக்கும். எங்கள் அப்பா போட்ட கிச்சிலிக்காய் ஊறுகாய் கூட இன்னும் நான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் அப்பா போட்ட கிச்சிலிக்காய் ஊறுகாய் உப்பில் இருக்கும், நல்லா சதையாக இருக்கும், அப்படி ஊறி இருக்கும். இன்னும் எண்ணெய் போட்டு தாளிக்கல, ஆனால் உப்பு போட்டு ஊற வச்சு அப்படியே காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சேன். இது 10 வருஷம் ஆகுது இந்த ஊறுகாய். இன்னும் நான் பாருங்கள் அப்படியே இருக்கும். என்றைக்கா ஒரு நாள் நான் 1 2 எடுத்து சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும். கிச்சிலிக்காய் ஊறுகாய்னால 10 வருஷம் இருக்குது. தக்காளி ஊறுகாய்லாம் எங்கள் வீட்டில் 10 வருஷத்துக்கு இல்லை, 10 நாள் இருக்கிறதே பெரிய விஷயம். எனக்கே சிரிப்பு வருது பாருங்கள். ஏன்னா தக்காளி ஊறுகாய் வந்து எங்கள் வீட்டில் வந்து சப்பாத்திக்கு எடுத்துப்பாங்க. அன்றைக்கி தான் தயிர் சாதம் வேணும்னு சொல்லுவாங்க பசங்க. அதுக்கப்புறம் தோசைக்கு, ப்ரெட்டுக்கு, என்னென்னைக்கு அதை வச்சு சாப்பிட முடியுமோ வச்சு சாப்பிட்ருவாங்க. ஓகேவா? அதனால் நான் 1.5 கிலோ தக்காளி 2 கிலோ வாங்கினேன். 50 ரூபான்னு சொல்லிட்டு. நல்லா பழமாக இருந்தது. பழமாக இருக்கும். சரி, நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கல. அதனால் சமையலுக்கு ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஊறுகாய் போட்டுடலான்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் எடுத்து வைக்கல. அதனால தான் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெயில் போட்டு நம்ம தக்காளி ஊறுகாய் சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். 1.5 கிலோ தக்காளி. இப்போ பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் நம்ம ஒரு 100லேருந்து 150 கிராம் ஊற்றினா போதும். நிறைய பேர் சொல்லுவாங்க 1 கிலோவுக்கு வந்து தக்காளி ஊறுகாய்க்கு தக்காளி நார்மலாகவே ஒரு 200லேருந்து 250 ஊற்றணுன்னுவாங்க. நம்ம வீட்டிலலாம் சீக்கிரம் காலி ஆகிடும். அவ்வளோ எண்ணெய் ஊற்றி எதுக்கு வேஸ்ட் பண்ணோம்? ஏற்கனவே நான் எண்ணெய் ஊற்றாத முன்னே எண்ணெய் ஊற்றுறேன் எண்ணெய் ஊற்றுறேன்னு அந்த சாட் வீடியில் என்னை 4-5 பேர் கமாண்டில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. டார்ச்சரில் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நான் டார்ச்சராக நினைக்கல, அன்பாக தான் நினைக்கிறேன். பார்க்குறவங்கள நம்ம டார்ச்சர்னு சொல்லக்கூடாதுல்ல. ஓகேவா?
எண்ணெய் வந்து நான் எப்பயுமே நிறையெல்லாம் ஊற்றி செய்ய மாட்டேன். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுனா இப்படி எண்ணெய் வரும்னு ஒரு வீடியோலேயே நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? சரியா? இப்போ வந்து நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு அளவெல்லாம் சொல்லிடுறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் தக்காளி ஊறுகாய் போட்டிருக்கேன். அது வேறு மெத்தடு, இது வேறு மெத்தடு. ஓகே, 1.5 கிலோ தக்காளி, தேவையான பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இப்போ வந்து நம்ம வந்து 1.5 கிலோவுக்கு 150 கிராம் தான் எண்ணெய் ஊற்ற போகிறோம். நீங்கள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக 300 கிராம் ஊற்றணும். 1 கிலோவுக்கு 200 கிராமு, இன்னும் அரை கிலோ இருக்குல்ல, அதுக்கு ஒரு 100 கிராம், மொத்தம் 300 கிராம் நீங்கள் கண்டிப்பாக ஊற்றிக்கணும். நான் வந்து உடனே காலி பண்ணுறதுனால நான் 150 கிராம் தான் ஊற்றி நான் செய்ய போகிறேன். ஓகேவா? இப்போ வந்து எண்ணெய் சொல்லியாச்சு. ஒரு 75 கிராம் வந்து புளி எடுத்திருக்கேன். 1 கிலோவுக்கு 50 கிராமு. இப்போ 1.5 கிலோ எடுத்துருக்கனால 75 கிராமு. ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு 2 கைப்பொடி வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பூண்டு வந்து 200 கிராம் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். தேவையான உப்பு ஒரு 5 ஸ்பூன் வந்து 6 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 6 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் தாளிக்க வந்து 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் தாளிக்க கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நம்ம வந்து தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம தக்காளியை வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து தக்காளி வேக வைக்க ஹீட் தான் பண்ணி வச்சுருந்தேன். சரி, நம்ம வந்து இதெல்லாம் பேசிட்டு வரதுக்குள்ளே ரொம்ப ஹீட் ஆகிடும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த தக்காளியை அப்படியே சேர்த்துருங்க. தக்காளியை சேர்த்துட்டு இது கூட தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ஓகேவா? ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு கைப்பிடி பூண்டு இதையே சேர்த்து அப்படியே நீங்கள் ஒரு 15 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சு வேக வச்சுக்கணும். ஓகேவா? வேகட்டும், மித்த வேலையை நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நல்லா குழஞ்சி வரணும். பூண்டு, மஞ்சத்தூள், தக்காளி எல்லாம் பாருங்கள் சூப்பராக குழஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. நல்லா ஃபாஸ்ட்டாக ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஆறட்டும். ஆறின பிறகு மிச்ச வேலையை பார்த்துக்கலாம். ஆற வச்சு மிக்சியில் நீங்கள் இதையே அப்படியே மசிச்சாலும் சரி, மசிச்சாலும் நல்லா மசிஞ்சிரும். மிக்சியில் கூட அரைக்க தேவையில்ல. கொஞ்சம் நைஸாக இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ இது வெந்துருச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு ஒரு 90% அரைச்சிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து வானொலி சூடாக இருக்குது. ஒரு ஸ்பூன் வெந்தயம், 1.5 ஸ்பூன் கடுகு வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். தக்காளி ஆறுறதுக்குள்ளே இதை பொடி பண்ணிட்டேன்னா ஒரு ஒரு வேலையாக செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வறுபடட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற போட்டுக்கோங்க. வெந்தயம் நிறைய போட்டால் சிறுங்கசப்பு வரும். அதுக்காக தான் நான் வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ வந்து வெந்தயமும் கடுகும் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன். ஏன்னா பெருசில் அரைச்சா வந்து உங்களுக்கு சரியாக அரைப்படாது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை மிக்சிலேயே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட 75 கிராம் புளி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து நம்ம எண்ணெயில் தாளிக்கும் போது சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது திருப்பி அரைச்சிட்டு வந்துடலாம். ஏற்கனவே நான் ஒரு 80% வந்து தக்காளியை அரைச்சிட்டேன். அதேமாதிரி ஒரு 90% நைஸாக கடுகு வெந்தயத்தையும் அரைச்சி இதில் சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். சாதத்து கூடலாம் ப்ரெட்டு கூடலாம் அப்படியே வச்சு சாப்பிடும் போது அப்படியே நைஸாக இருக்கும். ஓகேவா? நல்லா ஆற வச்சு அரைங்க. நான் நல்லா ஒரு 1 ஹவருக்கு மேலே நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 150 கிராம் எண்ணெய். ஓகேவா? ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நான் மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சோம்ல, அரைச்சாச்சு. ஓகேவா? இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து எண்ணெய் பாதி ஹீட் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் கடுகு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பாதி ஹீட் ஆனோன்னே சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே எல்லா வீடியோலையும் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக ஹீட் ஆகிடுச்சுன்னா ஸ்டவ்வையே ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம போடுற தாளிப்பு வந்து கரெக்டாக இருந்தால் தான் எந்த சமையலுமே சூப்பராக இருக்கும். குழம்பா இருந்தாலும் பிரியாணியாக இருந்தாலும் ஊறுகாவாக இருந்தாலும் மெயின் வந்து தாளிப்பு. ஏன்னா எங்கள் அப்பா சொல்லுவார், தாளிப்பு கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்குமா குழம்பு அப்படின்வாரு. அதுமாரி எண்ணெய் வந்து நார்மல் ஹீட்டில் வச்சு நீங்கள் பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்க்கும் போது டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வரும். புரியுதா? இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கனால அது பொங்குன மாரி தெரியுது. எப்பயுமே ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் சூப்பர். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே பூண்டு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. பூண்டெல்லாம் அப்படியே எண்ணெயில் முக்கால்வாசி வெந்துடணும். செம்ம மணமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது மணம். இப்போ இதுலேயே நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே பெருங்காயத்தூள். கட்டி இருந்ததுன்னா வறுத்துட்டு கூட அரைக்கலாம். என்கிட்ட கட்டி இல்லை, அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் பெருங்காயத்தூளை எண்ணெயில் போட்டுக்கோங்க. வாசம் பயங்கரமாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் பூண்டை வந்து எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா பூண்டு வேகணும்ல, அதனால தான் நான் பாதி பூண்டு வந்து வேக வச்சு அரைச்சாச்சு நம்ம. இப்போ பாருங்கள், பூண்டு பார்த்தீங்களா? இப்போ ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதை ஊற்றினோடனே சலசலப்பு அதிகமாக இருக்கும். இப்போ அப்படியே அரைச்சி வச்சதை அதேமாரி கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சும் நம்மளுக்கு எப்படி அப்படியே பொங்கி வருது பார்த்தீங்களா? அதுக்கு தான் சொல்கிறது. இப்போ வந்து இதை மிக்சியில் இருக்கிறதெல்லாம் நல்லா வலிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. கையெல்லாம் நல்லா செம்ம காரங்க. ஓகேவா? இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா பக்கத்துலேயே இருந்து ஒரு 15 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சு இறக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ட்ரை ஆகிடும். ஓகேவா? நம்ம எண்ணெயெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முழுசாக மூடி வைக்கக்கூடாது, தண்ணி விட ஆரம்பிச்சிரும் இப்படி. ஏன்னா தெறிக்கும், தெறிக்கும் போது கையெல்லாம் நல்லா படும். அதனால் இந்தமாரி 10 நிமிஷம் பக்கத்துலேயே வச்சு சுருள சுருள எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது சிம்மில் வச்சுடுங்க. கரெக்டாக நான் அந்த பக்குவம் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? இப்போ நம்ம 10 நிமிஷம் பக்கத்துலேயே இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். லைட்டாக எண்ணெய் பிரியுது. இப்போ நான் சிம்மில் வச்சுருக்கேன், இல்லைன்னா கையெல்லாம் செம்மையாக தெறிக்குது. மூடி பார்த்தீங்களா, பாவம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். மூடிக்கே எப்படின்னா நம்ம கையெல்லாம் பட்டுச்சுன்னா செம்மையாக இருக்கும். புளி வேறு இருக்குல்ல, உங்களுக்கு ரொம்ப அப்படியே கையில் பட்டால் அப்படியே பொங்கிடும். அதான் இப்போ வெயில் காலமாக கையிலலாம் பட்டுச்சுன்னா அவ்வளோதான். இப்போ ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் எப்படி இருக்குது பாருங்கள், சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பராக நம்ம தக்காளி ஊறுகாய் செம்மையாக ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டிடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நீங்கள் கண்ணாடி பாக்ஸ்லேயோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கா? நல்லா ஆறணுங்க மெயினாக. அதேமாரி நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்கோங்க. திருப்பி மூடி போட்டு ஆற வைக்காதீங்க, அதோட வேர்வை தண்ணி எல்லாம் அதில் படும். ஓகேவா? ஆறினோடனே நான் உங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்து காட்டுறேன். சூப்பராக நம்ம தக்காளி ஊறுகாய் பண்ணோம், நல்லா வந்திருக்கு. நீங்களும் அதே போல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.